இறந்த பெரும் தமிழணங்கே, தமிழணங்கே, உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
அவர்களையும் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறேன். அதே போல குன்னூர் சார் ஆட்சியர் மேடம் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறோம். பல்வேறு அரசு துறை அலுவலர்களையும் உள்ளாட்சி பிரதிநிதிகளையும் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறோம். 13வது காய்கறி கண்காட்சிக்கு வருகை புரிந்துள்ள பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள், ஊடக நண்பர்கள், காவல்துறை அன்பர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறோம். மேலும் இந்நிகழ்ச்சி சிறப்பாக உறுதுணையாக உள்ள அனைத்து அரசு துறை அலுவலர்கள் அனைவரும், மேலும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை புரிந்த தோட்டக்கலை துறையினர் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறோம். தனிப்பட்ட காட்சி அரங்கு அமைத்துள்ள NGOs மற்றும் தனிப்பட்ட ஆர்கனைசேஷன் நிறுவனங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பாக நடைபெற்று வரும் இந்த 13வது காய்கறி காட்சியினை துவக்கி வைத்து இங்கு வருகை தந்து தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு தோட்டக்கலைத்துறையின் இணை இயக்குனர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. குன்னூர் சார் ஆட்சியர் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகளாக இங்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் கோத்தகிரி நகர்மன்ற தலைவர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. துணைத் தலைவர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
வணங்குவதும் தமிழ்நாட்டின் தலை சிறந்த பண்பாடு என்கின்ற வகையிலே இன்றைக்கு 13வது காய்கறி கண்காட்சி சமீபத்தில் நகராட்சியாக தரமுயர்த்தப்பட்டுள்ள நம்முடைய கோத்தகிரி நகராட்சியின் சார்பாகவும், அதே போல இதற்காக மிகவும் சிரத்தை எடுத்துக்கொண்டு இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ஹார்டிகல்ச்சர் சார்பாகவும் இந்த விழாவினை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, முன்னிலை வகித்து கொண்டிருக்கக்கூடிய MRK Panneerselvam அண்ணா அவர்கள் முதற்கொண்டு ராசா அவர்கள் வரை இன்றைக்கு ஒரு சிறப்பான கூட்டம் ஒன்று நடைபெறுவதால் இதுவரை வர முடியவில்லை. அவர்களையும் அன்போடு வாழ்த்தி வருகை புரிந்திருக்கிற அத்துணை பேரையும் வரவேற்று, இதற்காகவே வெளியிலிருந்து வந்திருக்கிற இந்த ஸ்டால்களை அமைத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு அன்பர்களையும், துறை சார்ந்து இருக்கிற ஒவ்வொரு அலுவலர்களையும் அன்போடு பாராட்டி, இன்றைக்கு ஒரு விவசாயி என்றால் அவர்களுக்கு பெண் தரக்கூட யாரும் முன்வருவதில்லை. இது உண்மையிலும் உண்மை, அதுவும் கசப்பான உண்மை என்று கூறலாம். ஐடிஐன்னு சொன்னால் எல்லாம் பொண்ணு கொடுக்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. நம்ம இளைஞர்கள் எல்லாம் போய் விவசாயம் பண்ணுறேன்னு சொன்னால் அவங்களுக்கு பெண் தரக்கூட யாரும் முன் வர்றதில்லை. இது ரொம்ப ஒரு மூட நம்பிக்கையான ஒரு விஷயமா இருக்குது. வருமானத்தை மட்டுமே பார்த்தோன்னா நமக்கு நம்ம சந்ததிகள் எப்படி நல்லா வரும், அவங்க எப்படி சத்தான உணவு சாப்பிட்டு எப்படி இருப்பாங்க, எல்லாம் பீஸா பர்கரே சாப்பிட்டு இருக்க முடியுமா? விவசாயிகளைத்தான் நம்ம வந்து முன்னிறுத்தி அவர்களைத்தான் நாம் மேம்படுத்தணும். அதற்காகத்தான் அரசாங்கமும் இவர்களை போன்ற தொண்டு நிறுவனங்கள் எல்லாம் பணிபுரிந்து கொண்டிருக்கிறது. ஏதோ விவசாயினா ஏதோ சாதாரணமானதெல்லாம் நினச்சிக்க கூடாது. கடவுளும் அவங்களும் ஒன்றுன்னு நாங்கள் அடிக்கடி சொல்லுவோம். பிரம்ம ஆர்கானிக்கா, இது ஆர்கானிக்கா, அப்படி ஒவ்வொன்றும் கேட்டுட்டே இருந்தாங்க. அதாவது எந்த கெமிக்கலும் இல்லாமல், ரசாயன பொருட்கள் இல்லாமல் விளைவித்த ஒவ்வொரு ஸ்டாலையும் ஒவ்வொரு கடைகளையும் பார்த்து அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டு அவங்கள வந்து உற்சாகப்படுத்தினாங்க. அதாவது இந்த மாதிரி ஆர்கானிக் பொருட்களை மக்களுக்கு கொடுத்தாதான் நல்லா இருக்கும்னு, உடல் நலத்துக்கும் அதுதான் நல்லதுன்னு சொல்லி அவங்க வந்து அவ்வளோ தூரம் ஒவ்வொருத்தரையும் உற்சாகப்படுத்தினாங்க, அவங்கள பாராட்டினாங்க. நான் பார்த்துட்டே இருந்தேன், அருகிருந்தோம். நிறைய பேர் நம்மெல்லாம் கூட இருந்தோம். அம்மா பேசுனதை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உள்ளபடியே ஒரு நம்முடைய மொழியில் வந்து தமிழில் நான் சொல்கிறேன், நம்முடைய தமிழ் மொழியை எடுத்துக்கிட்டோன்னா நம்ம கலாச்சாரன்றது முதல் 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 விவசாயம்தான் நம்முடைய கலாச்சாரமே.
ஆட்சித்தலைவர் அவர்களை தலைமையுரையாற்றி சிறப்பிக்குமாறு பணி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நீலகிரி மாவட்டத்தில் வருடந்தோறும் நடைபெறும் கோடை விழாவின் துவக்கமாக இன்றைய தினம் கோத்தகிரி நேரு பூங்காவில் 13வது காய்கறி காட்சியினை துவக்கி வைக்கப்பட்டுள்ளது.
காய்கறி சாகுபடியினை மேற்கொண்டுள்ள அனைத்து விவசாயிகளையும் விதமாக நடைபெறும் காய்கறி காட்சியில் நீலகிரி மாவட்ட விவசாயிகளால் பல்வேறு அரங்குகள் அமைக்கப்பட்டது மிக சிறப்பாக உள்ளது. இது விவசாயிகளை ஊக்குவிப்பதாகவும் விவசாயிகளுக்கு சந்தைப்படுத்தும் வாய்ப்புகளை ஏற்படுத்துவதாகவும் உள்ளது. காய்கறி சாகுபடியினை ஊக்குவிக்க NHM திட்டம், NADP திட்டம், SHDS திட்டம், காவ்யா டிபி திட்டம் போன்ற திட்டங்கள் வாயிலாக வீட்டு காய்கறி தோட்டம் அமைத்தல், பலன் தரும் பழ மரங்கள் நடவு செய்தல், காய்கறி சாகுபடியின் பரப்பினை அதிகரித்தல், பாரம்பரிய காய்கறி சாகுபடி செய்தல், இயற்கை வேளாண்மை மூலம் காய்கறி சாகுபடி செய்தல் போன்ற திட்டங்கள் தோட்டக்கலைத்துறை மூலம் செயல்படுத்தப்படுகிறது. நீலகிரி மாவட்டத்தில் அங்கக வேளாண்மை திட்டம் செயல்படுத்த 5 ஆண்டுகளுக்கு 50 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதில் கடந்த 2 ஆண்டுகளில் காய்கறி பயிர்களில் நீலகிரி மாவட்டத்தில் 950 ஹெக்டேர் பரப்பில் அங்கக வேளாண்மை திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இதனை தவிர காய்கறி காட்சியின் முக்கிய அம்சமாக தமிழர்களின் பாரம்பரியமான ஜல்லிக்கட்டு, சிலம்பாட்டம், தமிழ் மறவன் பட்டாம்பூச்சி, மரகதப்புறா, பச்சை கிளி மற்றும் தஞ்சாவூர் பொம்மை போன்ற உருவமைப்புகள் 2.5 டன் காய்கறிகளால் உருவாக்கப்பட்டுள்ளது. இக்காய்கறி காட்சியின் சார்பாக நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் பங்கு கொண்ட அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் 2 நாட்கள் நடைபெறும் இக்காய்கறி காட்சியினை சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். Thank you.
உதவி இயக்குனர் அவர்கள் நன்றி உரையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நீலகிரி மாவட்ட கோடை விழா தொடக்கம் மற்றும் 13வது காய்கறி காட்சியை துவங்கி வைத்து தலைமையுரையாற்றிய மதிப்புக்குரிய நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கும், குன்னூர் சார் ஆட்சியர் அவர்களுக்கும், கோத்தகிரி நகர்மன்ற தலைவர், துணைத் தலைவர் அவர்களுக்கும், சுற்றுலாத்துறை அலுவலர்கள் மற்றும் அனைத்து துறை அலுவலர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இவ்விழா சிறப்பாக நடைபெற உறுதுணையாக இருந்த பத்திரிகை ஊடக நண்பர்கள், இதர மாவட்டங்களிலிருந்து வருகை புரிந்துள்ள தோட்டக்கலைத்துறை அலுவலர்கள், காட்சி அரங்குகள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தற்போது சங்கர நடனப்பள்ளி மாணவிகளின் வரவேற்பு நடனம் துவங்க இருக்கிறது. பார்வையாளர்களையும் சுற்றுலா பயணிகளையும் மாணவ செல்வங்களையும் மேடைக்கு முன்பாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இருக்கையில் வந்து அமருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.